Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மாடித்தோட்டம் வீடியோ பார்க்கலாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க மாடித்தோட்டம் வீடியோ. தண்ணி மட்டும் அம்மா வந்து பாய்ச்சிட்ருக்காங்க. நான் பெருசாக வந்து இதுக்கு ஊட்டச்சத்தும் பராமரிப்பும் சரியாக இல்லை. சரி, இப்போ மழை சீசன்றனால நம்ம கரெக்டாக இதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணலான்ட்டு நான் மேலே போய் பார்த்தா எல்லாமே வந்து பொதார் மாதிரி வளர்ந்து போயிருந்தது. ஸோ இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம நியூவாக பிளான்ட்ஸ் வாங்கி வைக்கலாம். நமக்கு இதுக்கப்புறம் காய்கறி போட்டால் நம்ம பிஸ்னஸ் ப்ளஸ் இதையுமே வந்து மெயின்டைன் பண்ண முடியாததுனால ரோஸ் பிளான்ட்ஸ் வாங்கி வைக்கலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேங்க. ஸோ அதுக்காக க்ளீனிங் பர்பஸ்க்கு தான் நான் மேலே வந்திருக்கேன். என்னால் ரெகுலராக பண்ண முடியும், அதாவது ஃபுல்லாக க்ளீன் பண்ண முடியாதுங்க. ஸோ அதனால் ரெகுலர் பேசிஸில் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து பிளான்ட்ஸ் வாங்கிறதுக்கு போன இடம் தான் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கே பட்டறை. ஆர்கே பட்டறை வந்து சேனலுமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நர்சரியுமே வச்சுருக்காங்க. இவங்க ஷாப்பில் வந்து இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது. என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உரம், மண் எல்லாமே இவங்க வந்து வச்சுருக்காங்க. பிளான்ட்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி செடி, அப்புறம் உங்களுக்கு மூலிகை செடி எல்லாமே வச்சுருக்காங்க. சீட்ஸ்லேருந்து உரம்லேருந்து சாலிட் உரம், ஃபர்டிலைசர்ஸ் வந்து எல்லா ஃபர்டிலைசர்ஸுமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிரான்ச் இருக்குது. இவங்களுடைய இடம் எங்கே வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சங்காடு இரநூறு இரநூறு அடி ரோடில் வந்து வேல்ஸ் யூனிவர்சிட்டி காலேஜ் இருக்குங்க. அதுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட் ரோடில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் அண்ட் செகண்டு வந்து செகண்ட் ரைட் எடுக்கணுங்க. ஃபஸ்ட்டு ரைட் எடுத்துகிட்டு அகைன் செகண்ட் ரைட் எடுக்கணும். நெக்ஸ்ட் டைம் நான் போகும்போது உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷனை வந்து உங்களுக்கு நான் வந்து மேப் பண்ணி அனுப்புகிறேன். ஸோ இந்த டைம் வந்து நான் லொக்கேஷன் வீடியோ எடுக்கல, நான் மட்டும் போனதுனால. ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஓவரலாக சொல்கிறேன். எக்ஸாக்டாக நீங்கள் கூ அப்படி இல்லை நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து ஆர்கே பட்டறையோடைய உங்களுக்கு வந்து லொக்கேஷன் வந்து வரும். இவங்க சேனலுமே வச்சுருக்காங்க. இது ப்ரொமோஷன் கிடையாது, எனக்காக வாங்கணும்னு போனேன். ஸோ உங்களுக்கும் சொல்கிறேன் நான். இவங்கக்கிட்ட வந்து நான் ஏன் இவங்களை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட பிளான்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் வந்து பல்லாவர சந்தையிலுமே வாங்கியிருப்பேன். பல்லாவர சந்தையிலலாம் ரொம்ப பார்த்து வாங்கணும். பிளான்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே பார்த்து வாங்கணுங்க. ஏன்னா நமக்கு வந்து பழைய பிளான்ஸுமே நமக்கு வந்து கலந்து விட்டுருவாங்க. ஸோ வந்து பிளான்ஸ் வாங்க தெரியாமல் போயிட்டு நம்ம வந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு நமக்கு வீட்டில் வளர்க்கும் போது ஒன் மந்த்தோ இல்லைன்னா சி டூ த்ரீ மந்த்லேயே வந்து இறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால சொல்கிறேன், நான் வந்து பிளான்ட்டு வாங்கும்போது ரொம்ப பார்த்து வாங்குவேங்க. கண்டிப்பாக வந்து அங்கே எனக்கு வந்து சொல்கிறவங்களே வந்து கண்டிப்பாக கடுப்பாயிடுவாங்க. ஏன்னா நம்ம பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பைசா நமக்கு பத்து ரூபாய் இருபது ரூபா கூட போனாலும் நமக்கு பிளான்ட் வந்து நல்லா இருக்கணும், நமக்கு லைஃப் வரணும். இந்த ஆர்கே பட்டறை இவருடைய ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து யூனிக்காக வச்சுருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்கும் பார்த்த நர்சரியில் இவர்கிட்ட வந்து பிளான்ட்ஸு நான் வாங்கி வச்சு எனக்கு நல்லாவே வந்திருக்கு. அதுக்கு லைஃப் டைமுமே பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும் அண்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். எல்லாமே முத்தின கிளைகள்லேருந்து தான் அவர் வந்து பிளான்டிங் அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வைப்பார். ஸோ இவர்கிட்ட வாங்கி வச்சு எல்லா பிளான்ட்டுமே எனக்கு நல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். எனக்கு வந்து இவர்கிட்ட வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தனால நான் வாங்க வந்திருக்கேன். ஸோ அப்படியே வந்து எல்லாமே வந்து வீடியோ எடுத்துடலாம் சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா பார்த்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் மாடி தோட்டத்தில் அத்தி செடி வந்து இறந்துடுச்சுங்க. நான் பராமரிக்காமல் விட்டு நான் எல்லாமே என்னோடய தப்பு தாங்க சொல்வேன். ஏன்னா நான் வந்து இங்கே பிஸ்னஸ் நான் ஓடி ஓடி அதை வந்து பெருசாக கவனிக்காமல் விட்டு கடைசியாக நிறைய பிளான்ட்ஸ்லாம் இறந்துடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக தான் வாங்க வந்திருக்கேன். நிறையவும் வாங்கலைங்க, ஒரு நாலு பிளான்ட் தான் வாங்கியிருப்பேன். அத்தி மரம் ஒன்று வாங்கினாங்க. அத்தி மரத்துலேயே வந்து காய்கள் இருக்கா பார்த்து வாங்க. அண்டு மண் வந்து பார்த்திங்கன்னா வேர்கள் தெரியக்கூடாது. ப்ளஸ் வந்து நமக்கு இது வந்து ஒட்டு செடி தாங்க வரும். அதாவது முத்தின செடியிலேருந்து எடுத்து பிஞ்சு கிளைய நல்லா வளர்ந்து வர கிளைய காய்கள் வர கொடுக்குற கிளைய வந்து நல்லா வந்து ஒட்டு போட்டு நமக்கு வச்சுருவாங்க. அப்போ சீக்கிரமாக வந்து முத்தின செடியிலேருந்து நமக்கு வந்து காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். நார்மலாக இந்த மாதிரி ஒட்டு செடிகள் வந்து மரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் மந்த் டு ஒன் இயரில் வந்து காய்கள் கொடுக்கும் சொல்லுவாங்க. பக்காவாக கரெக்டான ஃபர்டிலைசர்ஸ் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டு ஒன் மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து காய்கள் கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து அத்திப்பழத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு காய்கள் கொடுத்துருக்கு. அத்திப்பழம் வந்து கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கிளைமேட்டுக்கு சூப்பராகவே வரும். வேணும்னா வாங்கி வைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மரம், மாமரம் நிறைய இருந்ததுங்க. எல்லாமே வந்து ஒட்டு தான். எல்லாமே மாடி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய மா காய்கள் தான் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பூக்கள், ரோஸ் பிளான்ட் வந்து இந்த டைம் அவர்கிட்ட ரொம்ப கம்மியாக இருந்தது. ஏன்னா எல்லாமே என்கிட்ட இருந்த ரோஸ் ரோஸ் பிளான்ட்ஸுமே தான் அவர்கிட்டயுமே இருந்தது. நான் வந்து கொஞ்சம் வந்து யூனிக்காக பார்ப்பேன். அண்டு வந்து நமக்கு வந்து பூக்கள் நிறைய தரக்கூடிய பூச்செடிகளாக தான் நான் பார்த்து எடுப்பேன். நான் நமக்கு அழகாக இருக்கிறது மட்டும் நான் வந்து ஃபோக்கஸ்டாக பார்க்க மாட்டேன். எனக்கு அது அழகாகவும் இருக்கணும் அண்ட் வந்து நமக்கு யூஸ் ஆகணும். இப்போ நிறைய பூக்கள் பூ கொடுத்தோன்னா நம்ம வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு நமக்கு நல்லா பைசா மிச்சமாகும் இல்லைங்க. இன்னொன்று வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருந்தாலும் நல்ல பாலினேஷன்ஸ் நடக்கும். அதாவது தேனீக்கள் நிறைய வரும். அப்போ வந்து தேனீகள் மூலிமா தான் நமக்கு வந்து காய்கறிகளில் வந்து நிறைய வந்து இனப்பெருக்கம் நடந்து நமக்கு அதுலேருந்து காய்கள் கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து நல்ல பூக்கள் இருந்தால் நமக்கு நல்ல தேனீக்கள், பட்டர்ஃப்ளைஸ், நிறைய பறவைகள்லாம் வர ஆரம்பிக்கும் தேன் குடிக்கிறதுக்கு. ஸோ அதனால நான் பிளான்ட்ஸை வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து ரொம்ப செலக்டிவாக எடுப்பேன். ஸோ இந்த டைம் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் தான் என்னோடய டார்கெட். நான் என்னால் வந்து காய்கறிலாம் போட்டு இப்போதைக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுன்றதுனால நான் வந்து மரங்கள் மட்டும் ஒரே ஒரு மரம் வாங்கினேன். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லி செடிங்க ஒன்று ஒன்று வந்து செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க, மைசூர் மல்லின்னு நினைக்கிறேங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டென் டு டுவெண்ட்டி தேர்ட்டி பூஸ்லாம் பூலாம் பூக்கும். அந்த பிளான்ட் ஒன்று வாங்கினேன். இப்போ பார்க்குறது வந்து மாதுளைப்பழம். இதுவுமே ஒட்டுதாங்க. நம்ம வந்து நார்மல் விதைகள் போட்டு வர செடி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் ஆகுங்க காய்க்கிறதுக்கு. அதுவுமே மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுக்கான கரெக்டான பிளான்ட் கிடையாது. ஸோ அதனால் மாடி தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பிளான்ட் வாங்கி வைங்க. அப்படி இல்லை தரையில் போடுறதுனாலும் நீங்கள் இந்த மாதிரி பிளான்ட் வாங்கி வைங்க, உங்களுக்கு நல்லாவே காய் ஹீல்டு கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு விதையை போட்டு அது ஒரு பத்து வருஷமோ இருபது வருஷம் கழித்து தான் முளைக்கிறதுக்கு காய்கள் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சு நம்ம உரங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாலே நமக்கு நல்ல காய்கள் கொடுத்துரும். இவர் பாருங்கள், தண்ணி ட்ரம்மில் தான் வச்சுருக்காரு. எவ்வளோ சப்போட்டா காய்ச்சிருக்கு. ஆக்சுவலாக இவர் வந்து இவர்கிட்ட இருக்கிற ரிசல்ட்டை வச்சு தாங்க இவர் வந்து இவர்கிட்ட இருக்க ஊட்டச்சத்தை வச்சு போட்டு தான் அவருக்கு வந்து நல்ல ஹீல்டு கொடுக்குது. அதை வந்து டிஸ்பிளேலையும் வச்சுருப்பார். நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கே வந்து தெரிய வரும். ஸோ இவர்கிட்ட நான் நிறைய வாங்கி வச்சுருக்கேன். அண்ட் பல்லாவர சந்தையும் போவேன். பல்லாவர சந்தையில் போகிறதுக்கு டைம் இல்லைனாலும் இங்கே வந்தேன். பட் எனக்கு ரோஸ் பிளான்ட் வந்து அவ்வளோவா வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் தரலை. செவன் டேஸ் ரோஸ் வாங்கி வைங்க, காஷ்மீர் ரோஸ் வாங்கி வைங்க, பட்டன் ரோஸ் இருக்குது. இந்த மாதிரி எந்த ரோஸ் பிளான்ட் வச்சா நிறைய பூக்கள் தரும், நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்ன்ற வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கேட்டை ஃப்ரூட்டுன்ட்டு ஒன்று இருக்குங்க. பார்க்கறதுக்கே வந்து அதாவது பூனைக்கண்ணு மாதிரி இருக்குமா, குட்டியாக தான் இருக்குது. இது வந்து ரொம்ப புதுசுங்க. இது எந்த ஒரு காயின்னு நமக்கு தெரியல, நம்ம ஊர் காயின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப இதுதாங்க காயே. ஃபஸ்ட்டு காமிச்சு பாருங்கள், அதுதான் பூ. சைடில் இருக்கிறது எல்லாமே மொட்டுக்கள், பூக்கள் பூத்து நமக்கு வந்து காய்கள் கொடுக்குது. இந்த மாதிரி காயெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஆர்கே பட்டறையில் அவர் வச்சுருக்காரு. ஸோ பார்த்ததுமே எனக்கு கொஞ்சம் யூனிக்காக இருந்தது, வித்தியாசமாக இருந்தது சொல்லி நான் எடுத்திருக்கேன். அண்டு வந்து ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. ட்ராகன் ஃப்ரூட் வந்து இவர் கட்டிங்ஸ் மூலிமா தான் இவர் வளர்த்துருக்காரு. நான் ஒரு ட்ராகன் ஃப்ரூட் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக எனக்கு ஆசைங்க, எனக்கு ட்ராகன் ஃப்ரூட் வந்து செடி வந்து எங்கள் வீட்டில் வளர்க்கணும் அப்படின்ட்டு. அது மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப பார்த்து போனோம். தண்ணிலாம் நிறைய பண்ணிட்டா கண்டிப்பாக அது அழுகி போயிடும். ஏன்னா சப்பாத்தி களி வகை தானேங்க அது. சொன்னாலும் அது பா பார்த்து பத்திரமா தான் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்த செடி வந்து பார்த்திங்கன்னா அந்த தலைவலிக்கு வந்து தண்ணியில் போட்டு ஆவி பிடிக்கிற செடி. எனக்கு பேர் மறந்துச்சு, தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இது வந்து அவருடைய வீடியோலேயே சொல்லியிருப்பார். இது வந்து அன்னாச்சி பழம். இந்த செடி வந்து அவர் வேறு யாரோ அவருக்கு கொடுத்துருக்காங்க போல், நட்டு வச்சனால அவருக்கு காய் வந்திருக்கு. சும்மா அவரோட யூஸ்க்காக வச்சுருக்காரு டிஸ்பிளேக்கு, பட் ஓ வியாபாரத்துக்கு இல்லைன்னு சொன்னாங்க. வன்னி மரம்லாம் இருக்குது பாருங்கள். வன்னி மரம்லாம் நான் வந்து இந்த கடையில் தான் பார்த்தேன். வன்னி மரம் வேணுன்றவங்க கூட இங்கே போய் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ரேட்லாம் தெரியல, சிலதெல்லாம் நான் உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன்.
இது வந்து பட்டர் ஃப்ரூட் மரமாங்க, வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. ஸோ அதனால் நீங்கள் பிளான்ட்டை வந்து கொஞ்சம் பூ காய் இருக்க மாதிரி பார்த்து வாங்குங்க. அது வந்து ப்ராப்பராக அதுக்கான ஃபர்டிலைசர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த் டு ஒன் இயர்லேயே வந்து காய் கொடுத்துரும். சப்போட்டா மரம் பாருங்கள் எவ்வளோ பூ எடுத்திருக்கு. இதை அவர் டிஸ்பிளேக்கு வச்சுருக்காரு. எங்கள் வீட்லேயுமே இருக்குது. எங்கள் வீட்லேயுமே நிறைய காய் எடுத்து பூ எடுத்தது. காய் வந்து ஒன்று ரெண்டு பிஞ்சு தான் வந்து பெருசாக வரல. மேபி நான் வந்து ப்ராப்பர் ஃபியூ ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கல. அவர் ரொம்ப கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். அந்தளவுக்கு வந்து ட்ரம்மு மண்ணுலாம் இருக்கணும். அதெல்லாம் கீழே வச்சு வளர்றதுங்க. நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறனால என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மரங்களை கீழே வைக்கணும். அது ஒட்டு மரமாக இருந்தாலும் இல்லை நம்ம நார்மல் சீட்ஸ் போட்டு வளர்ந்த மரமாக இருந்தாலும் அது தரையில் வச்சாதாங்க அதோடைய நேச்சருக்கு அதை வளர விட்டாதான் அது வரும். ஸோ இதுதாங்க நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறது. ஒரு பன்னீர் ரோஸு, ஒரு அத்திப்பழம், ஒரு ட்ராகனு அண்ட் வந்து அந்த குண்டு மல்லி சொன்ன பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து சங்குப்பூ. அது வந்து லாவெண்டர் கலரில் இருக்குது. இது வந்து ரோஸு. இது வந்து கொத்து கொத்தாக பூக்கும். அண்டு செவன் டேஸ் ரோஸில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று என் yellow, pure yellow, milk yellow and வந்து மில்க்கு வித் பேபி பிங்க் வந்து மி மில்க் எல்லோவும் பேபி பிங்க்கும் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி. சரி, நான் அதை வாங்கலான்னு பிளான் பண்ணேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து எங்கள் வீட்டில் வந்து மிக்ஸ்டு எல் மிக்ஸ்டு இருந்தது, மிக்ஸ்டு கலர் இருந்தது. அதனால் ஸோ நான் அதை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இந்த நாலு பிளான்ட்டு மட்டும் வாங்கினேன். இவங்கக்கிட்ட வந்து இந்த பிளான்ட்ஸ் மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட எல்லா வகையான ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபர்டிலைசர்ஸ் இல்லாமல் நம்ம நம்ம பிளான்ட்டிங்க்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் யூனிக்கான பிளான்ட்ஸுமே இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வாடாமல்லிப்பூ வந்து இவங்க ஒயிட் கலரில் வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு சீடு வராதுன்னாங்க. அது எப்படி வந்து வாங்கிட்டு வந்தாங்க தெரியல. ஸோ பிளா செடியாக தான் வாங்கி வைக்கணுன்னாங்க. சரி, நமக்கு எப்போனா யாருன்னா தெரிஞ்சவங்க கிட்டேருந்து விதை கிடைக்கும்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆல்ரெடி எங்கள் வீட்டில் வந்து பர்பிள் கலரில் இருக்குது. ஸோ அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். அண்டு செம்பருத்தி எல்லாமே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக பார்க்கறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாக அந்த இடத்த விட்டு வர்றதுக்கே மனசு இல்லை. ஸோ இவங்கக்கிட்ட வந்து பிளான்ட்ஸ் மட்டும் இல்லாமல் பிளான்ட்ஸு, மரம் அண்டு இவங்கக்கிட்ட வந்து உரங்கள் மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட எல்லா வகையான ஐட்டம்ஸுமே வச்சுருக்காங்க. க்ரோ பேக்லேருந்து, லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ்லேருந்து, சாலிட் ஃபர்டிலைசர்ஸ்லேருந்து, ஹேங்கிங் பாட்லேருந்து, நார்மல் பாட்டு, சீடிங் ட்ரேலேருந்து அண்டு ட்ரைன் அந்த தண்ணி போடுறதுக்கு நம்ம ட்ரே போடுவோம் பாருங்கள் கீழே, அதுவும் இருக்குது. நாட்டு விதைகள் வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து பூக்கள் வந் பூ விதைகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாட்டு விதைகள்லாம் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி போடுறாங்கங்க. அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரேட் வந்து ஃபிஃப்டி ப்ளஸ் வருது. அண்ட் வந்து டூல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ நம்ம கொடி செடியெலாம் போட்டோன்னு வைங்களேன், அதுக்கு வந்து அதுக்கு மேலே நெட்டு கட்டுறதுக்கும் நெட்டும் வச்சுருக்காங்க.
இப்போ பார்க்குறது வந்து கிழங்கு வகையான செடி. இது வந்து சம்பங்கி, செண்டு சம்பங்கி சொன்னாங்க. நான் வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுருக்கேன். அது க்ரோ ஆகிட்டு பூ வந்துன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதை நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் ஒத்த சம்பங்கி தான் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து ஒத்த சம்பங்கியும் இருந்தது, கொடி சம்பங்கியும் வந்து. இது வந்து செண்டு, அதாவது மாலையில் வச்சு கட்டுவாங்க பார்த்திங்களா, அதில் வந்து செண்டு செண்டாக வருதுங்க. ரெண்டு மூணு லேயராக வருது. நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ இவங்கக்கிட்ட வந்து நீம் பவுடர் இருக்குது, எப்சம் சால்ட் இருக்குது, புண்ணாக்கு இருக்குது, நிறைய எல்லா வகையான ஃபர்டிலைசர்ஸுமே வச்சுருக்காங்க. அண்ட் வந்து நம்ம அந்த தண்ணி பாய்ச்சுவோம் பார்த்திங்களா, அது மாதிரி வச்சுருக்காங்க. பாட்டு இருக்குது. ஸோ இவங்கக்கிட்ட வந்து இல்லாத ஐட்டமே கிடையாது. உங்களுக்கு ரேட்டு எப்படின்னு பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது ப்ரொமோட் கிடையாது. நான் வந்து எம்மா நான் வந்து மோஸ்ட்லி வந்து இவங்கக்கிட்ட வந்து சீட்ஸ்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பல்லாவர் சந்தையிலையுமே வாங்குவேன். எமர்ஜென்சிக்கு நம்ம கொஞ்சமாக வாங்குறதுக்கு ஃப்ரைடே நம்ம லீவ் போட்டு இல்லைனாலும் போக முடியாதுல்ல. நம்ம டைம் கிடைக்கும் போது நம்ம போகலான்றதுனால நான் ப்ரிஃபர் பண்ணுற ஷாப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷாப் போவேன். அண்ட் இன்னொரு ஷாப் போவேன். அதுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன். வேணும்னா நீங்கள் அவங்க வீடியோவையும் போய் பாருங்கள். அவங்களது வந்து பார்த்திங்கன்னா இந்திரா கார்டன்ஸ்னு இருக்கும். அந்த வீடியோ வேணுனாலும் அது நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அவங்கக்கிட்டையுமே எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றது பாருங்கள். அண்ட் வந்து இவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு வாங்கிக்கோங்க. இவங்கக்கிட்ட நான் வாங்கின பிளான்ட் வந்து அத்தி மரம் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு செண்டு வந்து மல்லி செடி வாங்கினேன். இது ரொம்ப ரேரான செடிங்க. இது இதோடைய பிக்சர் வேணால் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த செடியை மட்டும் நம்ம தரையில் வச்சோன்னா அந்த வேர் எங்கெங்கேயோ போய் யார் யார் வீட்லேயுமே வந்து போயிட்டு செடி முளைக்கும்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு இதோடைய வேர் போகும். மாடி தோட்டத்தில் நம்ம இதை வந்து க இழுத்து பிடிச்சி தான் வைக்கணும். ஏன்னா க்ரோ பேக்கில் தான் வைக்கிறோம் நம்ம. அதனால் அது அந்தளவுக்கு ஊட்டச்சத்து கொடுத்து நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பேபி பிங்க்கில் வந்து பன்னீர் ரோஸ் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதோடைய வேர் வந்து ஆடாமல் இருக்கணும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், பச்சை கொம்பாக இருக்கணும். நீங்கள் காஞ்சதாக இருந்தால் வாங்காதீங்க. அண்ட் இது நாட்டு செடின்றதுனால மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஒட்டு இல்லாமல் இருக்குது. மற்ற பெங்களூர் செடியாக இருந்தால் கண்டிப்பாக ஒட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ரூட் வாங்கினேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.